கோவிலுக்குள்ள நுழையிறதுக்கு நீ யாரு, உன் சாதி என்னன்னு கேட்கிற ஒரு சமயத்தில் வள்ளுவர் பிறப்பு ஒக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு காலத்திலே கல்வி மறுக்கப்பட்டது, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இப்போ எங்களெல்லாம் பார்த்து, திராவிட இயக்கத்தை பார்த்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இந்து விரோதின்னு சாதாரணமாக சொல்லிடுவாங்க, இந்து விரோதின்னு. இந்துக்களின் வாழ்க்கைக்காக, இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக, இந்துக்களின் கல்விக்காக, இந்துக்களின் வேலை வாய்ப்புக்காக உருவான ஒரு இயக்கத்தை பார்த்து நீங்கள் இந்து மத விரோதி என்று சொன்னால் நான் என்ன செய்வது? சிரிக்கிறதா அழகிறதான்னு எனக்கு தெரியும். பெரியார் கடவுளை எதிர்த்தார், இந்து கடவுளை எதிர்த்தார். இந்து மதத்தை எதிர்த்து பல மதங்கள் இந்த நாட்டிலே உருவாயிருக்கு. இந்து மதத்திற்கு எதிரான மதம்தான் சமண மதம். இந்து மதத்துக்கு எதிரான மதம்தான் பௌத்த மதம். இந்து மதத்துக்கு எதிரான மதம்தான் சீக்கிய மதம். இந்து மதத்துக்கு எதிரான மதம்தான் சார்வாக மதம், ஆசீவக மதம். இதெல்லாம் வடக்க உருவாச்சு. காரணம், அங்கே உள்ள இந்த மனு தர்ம கொள்கையை அவங்க ஏற்றுக்காம அதுக்கு எதிராக வேற மதத்தை உருவாக்குனாங்க. நாம வந்து புதுசாக மதம் உண்டாக்கல, மனிதனை உயர்த்துவதற்காக, இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து இவர்களுக்காக போராடி இவர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்து எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் வேலைக்கு செல்ல வேண்டும், எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும், இந்துக்களாக பிறந்த எல்லோரும் என்று பாடுபட்ட நம்மை பார்த்து நீங்கள் இந்து மத விரோதின்னு சொன்னாங்கன்னா இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. இது என்ன தமிழர் சமயம் என்கிற ஐயப்பாடு எல்லோருக்கும் எழும். இங்கே சைவம் இருக்கிறது, வைணவம் இருக்கிறது, பல சமயங்கள் இருக்கின்றன. இது என்ன தமிழர் சமயம்? அந்த ஐயம் எழக்கூடாது என்பதற்காகவே இந்த சமயத்திற்கு பெயர் அவர் திருவள்ளுவம் என்று வைத்திருக்கிறார். அது என்ன திருவள்ளுவம்? அதைத்தான் இப்பொழுது நான் சொல்லப் போகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புய்வா செய்தொழில் வேற்றுமையான். இது திருக்குறள், திருவள்ளுவர் சொன்ன ஒரு குறள். இந்த சமயத்தின் அடிப்படை தத்துவம் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும். இங்கே மனு தர்மம் கிடையாது, பிறப்பால சாதியால வேறுபாடு கிடையாது, எல்லோரும் மனிதர்கள், மானுடம் போற்றுகிறோம் என்பது முதல் வரி. சிறப்பு ஒவ்வா, பிறப்பு ஒவ்வா என்று சொல்லவில்லை, சிறப்பு ஒவ்வா. ஒருவன் தவறான தொழிலை செய்தால் அவனுக்கு சிறப்பு சேராது, நல்ல தொழிலை செய்தால் அவனுக்கு சிறப்பு சேரும் என்பதுதான் அதன் பொருள். தொழில் என்றால் எல்லாம் தொழில்தான். வேளாண்மை, விவசாயம் செய்வது ஒரு தொழில்தான். இது போன்ற மேசை நாற்காலிகள் செய்வதும் ஒரு தொழில்தான். அலுவலகத்தில் உட்கார்ந்து கணக்கு வழக்கு பார்ப்பதும் ஒரு தொழில்தான். மருத்துவம் ஒரு தொழில்தான். பொறியாளராக இருந்து இந்த கட்டிடம் செய்வதும் ஒரு தொழில்தான். இவையெல்லாம் சிறப்பான தொழில்கள். திருட்டு ஒரு தொழில் என்று ஏற்றுக்கொண்டால், மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பது ஒரு தொழில் ஏற்றுக்கொண்டால் அதற்கு சிறப்பு கிடையாது. இதைத்தான் இந்த திருவள்ளுவம் சொல்கிறது. பிறப்பு எல்லோருக்கும் சமம். நல்ல தொழிலை செய்தால் நீ எல்லோராலும் மதிக்கப்படுவாய். உனக்கு சிறப்பு எப்பொழுது சேராது என்றால், சமுதாயம் அங்கீகரிக்காத ஒரு தொழிலை, திருட்டு போன்ற தொழில்களை செய்தால் உன்னை அங்கீகரிக்காது என்றுதான் பொருள். எனவே இது என்ன புதுமையான மதம் என்று கேட்டால், இதற்கு விளக்கம் நான் ரொம்ப சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் தெரிஞ்சது. அதனால தான் எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கீங்க. கோவிலுக்குள்ள நுழையிறதுக்கே நீ யாரு, ஓ சாதி என்னன்னு கேட்குற ஒரு சமயத்தில் வள்ளுவர் பிறப்பு ஒக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு காலத்திலே கல்வி மறுக்கப்பட்டது, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இப்போ எங்களெல்லாம் பார்த்து, திராவிட இயக்கத்தை பார்த்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இந்து விரோதின்னு பார்த்து சாதாரணமாக சொல்லிடுவாங்க, இந்து விரோதின்னு. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்துக்களுக்காக உருவான ஒரு கட்சியை பார்த்து இந்து விரோதிங்கிறாங்களேங்கிறது தான் எனக்கு புரியல. இந்து மதம் என்று சொல்லப்படுகிற மதத்திலே தொண்ணூறு சதவீத மக்கள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள். பல சாதிகள் என்று சொல்றோம், அது அப்புறம். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் இவங்க தான் இந்துக்கள். அவங்க இந்துக்களாக இருக்கிறதுனால தான் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாகவும் இருக்கிறாங்க. இந்த தொண்ணூறு சதவீத இந்துக்களின் கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் ஒரு இயக்கம் உருவானது என்றால் அதுதான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று தொடங்கப்பட்ட நீதி கட்சி, அதன் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம். இந்துக்களின் வாழ்க்கைக்காக, இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக, இந்துக்களின் கல்விக்காக, இந்துக்களின் வேலை வாய்ப்புக்காக உருவான ஒரு இயக்கத்தை பார்த்து நீங்கள் இந்து மத விரோதி என்று சொன்னால் நான் என்ன செய்வது? சிரிக்கிறதா அழகிறதானே எனக்கு தெரியும்.
ஏன் இதை சொல்கிறார்கள் என்றால், கடவுள் மறுப்பு. பெரியார் கடவுளை எதிர்த்தார், இந்து கடவுளை எதிர்த்தார். இந்து மதத்தை எதிர்த்து பல மதங்கள் இந்த நாட்டிலே உருவாயிருக்கு. இந்து மதத்திற்கு எதிரான மதம்தான் சமண மதம். இந்து மதத்துக்கு எதிரான மதம்தான் பௌத்த மதம். இந்து மதத்துக்கு எதிரான மதம்தான் சீக்கிய மதம். இந்து மதத்துக்கு எதிரான மதம்தான் சார்வாக மதம், ஆசீவக மதம். இதெல்லாம் வடக்க உருவாச்சு. காரணம், அங்கே உள்ள இந்த மனு தர்ம கொள்கையை அவங்க ஏற்றுக்காம அதுக்கு எதிராக வேற மதத்தை உருவாக்குனாங்க. நாம வந்து புதுசாக மதம் உண்டாக்கல, மனிதனை உயர்த்துவதற்காக இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து இவர்களுக்காக போராடி இவர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்து எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் வேலைக்கு செல்ல வேண்டும், எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும், இந்துக்களாக பிறந்த எல்லோரும் என்று பாடுபட்ட நம்மை பார்த்து நீங்கள் இந்து மத விரோதின்னு சொன்னாங்கன்னா இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. இதுக்கு தான் இந்த திருவள்ளுவம் என்கிற இந்த புதிய மதம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு உவா செய்தொழில் வேற்றுமையான் என்று இந்த மதத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று, தமிழ் பற்றாளர் உருவாக்கி இருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். இது ஒரு நல்ல சிந்தனை. அனைவரும் சமம், பிறப்பால் அனைவரும் சமம். இந்த சிந்தனையை ஒத்துக்கிட்டா இந்த நாட்டில் பிரச்சனையே இல்லை. மக்கள்லாம் கேட்குறாங்க, என்ன இப்போ தான் நாங்களாம் படிக்கிறோமே, இந்த இன்றைய இளைஞர்கள் இப்போ தான் நாங்கள் படிக்கிறோமே, நாங்கள் வேலைக்கு போகிறோமே, எதுக்கு இந்த இடஒதுக்கீடெல்லாம்னு கேட்குறாங்க. அந்த காலத்தில் இடஒதுக்கீடு இல்லைன்னா இவங்க படிச்சே இருக்க முடியாது, அது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கும் இந்து மத கோவில்களுக்குள் உங்களால் உரிமையோடு நுழைய முடியுமா என்ற கேள்விக்கு என்ன பதிலை சொல்லப் போகிறீர்கள்? ஏன் ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் மட்டும்தான் கோயிலுக்குள் போக வேண்டும்? நீங்களும் இந்துக்கள், அவர்களும் இந்துக்கள். ஆனால் அவங்க கோயிலுக்குள்ள போனால் நம்ம போக முடியுமா என்கிற கேள்வியை எழுப்ப வேண்டும். இதுதான் இந்த இயக்கத்தின் நோக்கம், இதுதான் இந்த இயக்கத்தின் தேவை. மக்களை சமமாக பார்க்க வேண்டும் என்பது. அடுத்தது திராவிட தமிழ் தேசிய உணர்வு. திராவிட தமிழ் தேசியம்னா இந்த திராவிடத்துக்கு ஒரு விளக்கம் சொன்னார் நம்ம சகோதரர் வைத்தியநாதன். திராவிடம் என்ற சொல்லு நிறைய நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போல்லாம் வந்து ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை சொல்லும்போது அது ஆங்கிலிசைஸ்டு, ஆங்கிலப்படுத்தப்பட்ட சொல்லுன்னு சொல்லுவாங்க. டிரவிடியன் அப்படின்னா அது இங்கிலீஷ். நம்ம நிறைய பேர் இருக்கும். இந்த விழுப்புரத்துக்கு பாருங்க என்ன எழுதி வச்சுருப்பாங்க, வில்லுபுரம்னு எழுதி வச்சுருப்பாங்க இங்கிலீஷில், விழுப்புரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி எல்லா ஊருக்கும் அவங்களுடைய ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலத்தில் சில இதெல்லாம் பண்ணாங்க.
திராவிடம் என்ற சொல், அதன் மூலச்சொல் எது என்றால் திரமிழம். திரமிழம் என்றால் தமிழ். இந்த திரமிழம்னா என்ன பொருள்? அது வட சொல் தான், அதுலேருந்து தமிழ் நம்மளை குறிக்கத்தான் சொல்லும். திரமிழம் என்றால் என்ன பொருள்னா, மூன்று பக்கமும் நீர், திரமிழ, ஒரு பக்கம் நிலம், இதுதான் திரமிழம். இதுல இருந்து தான் தமிழ் வந்துச்சு. வடக்கே விந்தியமலை தொடர், கிழக்கே இந்து மகா சமுதி வங்க வங்காள விரிகுடா கடல், மேற்கே அரபிக்கடல், தெற்கே இந்து மகா சமுத்திரம். மூன்று பக்கமும் கடல், ஒரு பக்கம் நிலம் என்று இருந்தால் அதை நாம் சாதாரணமாக தீபகற்பம் என்று சொல்வோம். அந்த பகுதிக்குத்தான் திரமிழம் என்று பெயர். அதில் வாழ்ந்தவர்கள் அனைவரும் தமிழர்கள். திருக்குறள் எழுதப்பட்ட நேரத்தில் மலையாள மொழி கிடையாது, தெலுங்கு மொழி கிடையாது, கன்னட மொழி கிடையாது. மொழிகள் எப்பொழுதுமே மாறுபடும். அதில் ஒன்று அது இயற்கையாக நடக்கிறது. அது யார் இந்த மொழியை அழிக்கணும்னோ இந்த மொழியை சிதைக்கணும்னோ நினைக்கிறது இல்லை. இயல்பாக வேறொரு பகுதியிலேருந்து இங்கே வந்தால், நீங்கள் இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ரெண்டு வடநாட்டுக்காரவங்க வந்தாங்கன்னா ஒரு மாதம் கழித்து அவங்கள்ட்ட த தமிழில் பேசி பாருங்க. அவங்க பேசுகிற பாஷை நம்ம தமிழும் இருக்காது, அவங்க வடமொழியும் இருக்காது, புதுசாக ஒன்றா இருக்கும். இது பேச்சு வழக்கில் உருவாகிற மொழிகள், அவ்வளோதான். அவங்க நம்ம சகோதரர்கள் தான். எனவே இங்கே திருக்குறள் எழுதப்பட்ட நேரத்தில் விந்தியமலைக்கு தெற்கே உள்ள நிலம் முழுவதும் தமிழ் பேசப்பட்ட தமிழர் நிலமாக இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால தான் தமிழும் திராவிடமும் ஒன்றுன்னு நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் வேறு சில ஆட்சிகள் இங்கே வந்தன, மொழி கலப்படங்கள்லாம் ஏற்பட்டன, அது இயல்பாக நடந்தது. இன்றைக்கு வெள்ளைக்காரர்கள் இருந்த நேரத்தில் சென்னை மாகாணம் என்று சொல்வோம் அல்லவா, அந்த சென்னை மாகாணம் என்பது நான்கு ஐந்து ஆறு மொழிகள் பேசப்பட்ட ஒரு பகுதி. இங்கே மூன்று பெரிய ராஜாங்கங்கள் இருந்தன. ஹைதராபாத்திலே நிஜாம் இருந்தார், கேரளா பகுதி திருவாங்கூரிலே ஒரு ராஜ்யம் இருந்தது, கர்நாடக பகுதி மைசூரிலே ஒரு ராஜ்யம் இருந்தது. இந்த மூன்று பெரிய ராஜ்யங்கள் மற்ற பகுதிகள் தான் சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. அதில் எல்லா மொழி இந்த மொழி பேசினவங்களாம் இருந்தாங்க. மராட்டி மொழி பேசினவர்கள் கூட இருந்தார்கள், ஒரியா மொழி பேசியவர்கள் கூட இருந்தார்கள். அன்றைய நிலப்பரப்பு அப்படி. ஆனால் இந்த அரசாங்கம் சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த நாட்டிலே நடந்த ஒரு சிறப்பான நிகழ்வு என்னவென்றால், மாநிலங்கள் மொழி வழியாக பிரிக்கப்பட்டன.
எல்லா மொழி, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பண்பாடு உண்டு, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு வரலாறு உண்டு, ஒவ்வொரு பண்பாட்டுக்கும் ஒரு மொழி உண்டு என்ற அடிப்படையிலே இந்த மாநிலங்கள், இந்தியா முழுமையும் உள்ள மாநிலங்கள் மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட காரணத்தினாலே தான் தமிழ் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இல்லைன்னா தமிழை எல்லாரும் சேர்ந்து கெடுத்திருப்பாங்க. எல்லா மொழிக்கும் அதான். தெலுங்குக்கும் அப்படிதான், மலையாளத்துக்கும் அப்படிதான், கன்னடத்துக்கும் அப்படிதான். நாமெல்லாம் சகோதரர்கள். நீ தெலுங்குன்னு நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் நான் நான் ஒருத்தர் அவர் இருக்காரு, எழுபத்தைந்து வயது, அவரோட இன்னொரு பத்து வயது மூத்தவர் என்னன்னா சுதந்திரத்துக்கு முன்னால் பிறந்திருப்பார். சுதந்திரத்துக்கு முன்னால் பிறந்தவங்களுக்கு அவங்க பார்த்த சென்னை மாகாணத்தில் ஒரு ஏழு எட்டு மொழி இருந்துச்சு. சுதந்திரத்துக்கு பின்னால ஐம்பத்தி மூன்றுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு மாநிலம் இருந்துச்சு. அதுதான் சிறப்பு. அதை நாம் வளர்க்க வேண்டும். இதுல நாம வரலாற்றை தேடும் பொழுது உலகத்திலேயே மூத்த மொழியாக இருக்கிற ஒரு மொழி எது என்றால் அது தமிழ் மொழி என்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது ஏதோ நாங்கள் பாட்டுக்கு போய் எங்கள் மொழியை பாராட்டுறதுக்கு சொல்ற விஷயம் இல்லை. ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், ஆராய்ந்து பார்த்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்வியல் முறை எப்படி இருந்தது தெரியுமா? வடக்கே ஒரு நாலு நாடு இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். மராட்டியர்கள் இருந்தார்கள், மகதர்கள் இருந்தார்கள், குப்தர்கள் இருந்தார்கள், மௌரியர்கள் இருந்தார்கள். நாலு பெரிய நாடுகள். இங்கே அதே போல சேர, சோழ, பாண்டிய, பல்லவ நாடுகள்லாம் இருந்துச்சு. வடக்கே உள்ள நாடுகள்ல ஒருத்தர் ராஜாவாகணும்னா எப்படி இருக்கணும்? அவன் பிறப்பால சத்திரியனா இருக்கணும். மனு தர்மப்படி அவன் சத்திரியனா இருக்கணும். பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரங்கிற பிரிவில் ஒரு சூத்திரனா இருக்கிறவன் ராஜாவாக முடியாது. சத்திரியனா பிறந்தாதான் ராஜாவாகலாம். ஆனா இங்க சேர, சோழ, பாண்டிய, பல்லவ நாடுகள்ல வீரனா இருந்தவன் தான் மன்னராக இருக்கிறான்னா தமிழர்கள் திறமையையும் வீரத்தையும் தகுதியையும் மதித்தார்களே தவிர அவன் பிறப்பை பற்றி கவலைப்படாத ஒரு இடமாக இங்கே நாம் வாழ்ந்திருக்கிறோம். இன்னொரு முக்கியமாக இங்கே நிறைய மகளிர் இருக்காங்க, தாயமாளர் இருக்காங்க. நம்ம சங்க இலக்கியம் இருக்கே, அது ஒரு தமிழ் வந்து ஒரு செம்மொழின்னு சொல்லுவோம் இல்லையா? உலகத்தில் ஒரு ஆறு ஏழு மொழி செம்மொழிம்பாங்க. ஒரு மொழி தமிழ், நம்முடைய மொழி. இன்னொன்று வடமொழி, கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, அரபு மொழி, சீன மொழி, ஹீப்ரு மொழி. இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷமா புழக்கத்தில் இருந்து இன்னும் புழக்கத்தில் இருக்கிற மொழிகள். இதில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மொழி மூணு மொழி தான் இன்னும் புழக்கத்தில் இருக்குது. ஒன்று ஹீப்ரு, அரபு, நாலு மொழி ஹீப்ரு, அரபு, சீனம், தமிழ். மற்றதெல்லாம் போயிடுச்சு. கிரேக்க மொழி என்னாச்சுன்னு தெரியாது, லத்தீன் மொழி என்னாச்சுன்னு தெரியாது, வடமொழி எங்கே இருக்குன்னு நமக்கே தெரியும்.
அது பேசுகிற ஆளுங்க மொத்தமே கணக்கெடுத்தா பன்னெண்டாயிரம் பேர் தான் பேசுகிறாங்களாம். எவ்வளோ? நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையில் பன்னெண்டாயிரம் பேர் பேர் பேசுகிற ஒரு மொழி. இந்த தமிழுக்கு என்ன சிறப்பு? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் பல இலக்கியங்கள், எல்லா மொழியிலும் இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. கிரேக்க இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. வடமொழியிலே கூட மகாபாரதம், ராமாயணம்லாம் தோன்றுச்சு. சீன மொழி, அரபு மொழி இலக்கியங்கள், ஹீப்ரு மொழி இலக்கியங்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் தமிழ் மொழிக்குள்ள சிறப்பு என்னன்னா, தமிழ் இலக்கியங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால சங்க காலத்தில் சொல்றேன், தமிழ் இலக்கியங்களில் மட்டும் ஐம்பது பேர் பெண்பார் புலவர்கள் பாடல் எழுதியிருக்கிறார்கள் என்றால் பெண்களின் அறிவை மதித்த ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம் மட்டும்தான் என்பதை நான் சொல்லுகிறேன். வேற எந்த மொழியிலையும் பெண்பார் புலவர்கள் கிடையாது. வடமொழியில் ஏதாச்சும் ஒரு பொம் பெண் கவிஞர் பாட்டு எழுதியிருக்காரான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஹீப்ரு மொழியில, அரபு மொழியில, கிரேக்க மொழியில, லத்தீன் மொழியில பெண்பார் புலவர்கள் கிடையாது. என்ன இன்னும் சிறப்பா சொல்ற, ஒரு பெண் இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் இந்த போரையே நிறுத்தினாங்கன்னு ஔவையாருக்கு ஒரு வரலாறு இருக்குன்னா, அந்த அதிகாரம் பெற்ற உரிமை பெற்ற பெண் தமிழ்நாட்டு பெண்ணாக இருந்திருக்கிறார்கள் என்றால் தமிழ் சமுதாயம் ஒன்றுதான். ஆண் பெண் வேறுபாடு கூட இல்லாமல் அனைவரும் சமம் என்கிற ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்த சமுதாயம். அந்த சமுதாயத்தை மீட்டெடுக்கும் போராட்டத்திலே தான் இன்றைக்கு திராவிட இயக்கம் ஈடுபட்டிருக்கிறது. அதில் அதற்காக உருவான ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். இப்படி இந்த பெருமைகளை சொல்வதற்கு, நாம் யார் என்பதை வெளிக்காட்டுவதற்கு, நாம் எப்படி கெட்டு போனோம் என்றெல்லாம் விளக்குவதற்கு, இதெல்லாம் மீறி நாம் எப்படி வாழ வேண்டும் எடுத்து என்று எடுத்து சொல்வதற்காக நம்முடைய தமிழ் பற்றாளன் திராவிட தமிழ் தேசிய உணர்வு போன்ற ஏற்கனவே ஒரு நூலையும் எழுதியிருக்கிறார். இப்பொழுது இந்த நூலை நான் வெளியிட்டிருக்கிறேன் என்றால், மக்கள், மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும். வேறுள்ள குழுமையெல்லாம் மானுடம் வென்றதம்மா என்ற ஒரு சொற்றொடர் உண்டு. அப்படி மானுடம் எல்லாவற்றையும் வெல்ல வேண்டும். மனிதர்கள் மனிதர்களாக பார்க்கப்பட வேண்டும்.